யூரிக் ஆசிட் அளவு அதிகமாக இருந்து நீங்கள் எதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காசினி கீரையையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா காசினி கீரை அப்படின்றது இயற்கையாகவே யூரிக் ஆசிட் அளவை பாடருக்கு கொண்டு வந்து நார்மல் ரேஞ்சில் பராமரிக்கக்கூடிய தன்மை கொண்ட முக்கியமான ஒரு உணவு கூடவே பார்த்திங்கன்னா யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்க நிறைய பேருக்கு பார்த்தா கவுட் அப்படின்ற பாதிப்பு ஏற்படும் இல்லையா விரல்களில் வலி இருக்கும் ஜாயிண்ட் பெயின் அதிகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு வீக்கமும் சேர்ந்துருக்கும் இந்த வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கை கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இதில் அதிகமா இருக்கிறதுனால கவுட் மாதிரியான நோய் பாதிப்பு இருக்குன்னா அந்த தீவிரத்தை படிப்படியா கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா காசினி கீரையில் அதிகமா இருக்கிறதுனால காசினி கீரையை யூரிக் ஆசிட் அதிகமா இருக்குன்றவங்களாம் கண்டிப்பாக அவங்க அன்றாட உணவுல வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது சேர்க்கறதை ஒரு பழக்கமா கொண்டு வாங்க இதோட மட்டும் இல்ல நம்ம உடம்புல மூணு முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமா செயல்பட வைக்கும் வணக்கம்னா டாக்டர் மைதிலீனிக் நிகழ்ச்சியில நிறைய பேர் கேள்விப்படாத ஒரு கீரை வகை காசினி கீரை அப்படின்னு சொல்லுவோம் இந்த காசினி கீரையை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும் இந்த கீரையில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குன்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம் முதல்ல காசினி கீரை போது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்ல பல மடங்கு அதிகப்படுத்துவோம் ஏன்னா இதில் வைட்டமின் சி ஊட்டச்சத்து அப்படின்றது அதிகமாக இருக்குது கூடவே மெக்னீஷியம் பொட்டாசியம் இந்த ரெண்டு ஊட்டச்சத்தும் அதிகமாக இருக்குது இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி பண்ணிடும் ரத்த அழுத்தம் அப்படின்றது பிபி பிபி எப்போவுமே அதிகமாகாமல் நார்மலில் எப்போவுமே பார்டரில் பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா காசினி கீரையில் அதிகமாக இருக்கு இதோட மட்டும் இல்லை தொடர்ச்சியாக வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது இந்த கீரை நீங்கள் பொரியல் மாதிரி கூட்டு மாதிரி இல்லை காசினி கீரையை சூப் மாதிரி கூட சமைத்து ஏதோ ஒரு வகையில் உங்கள் அன்றாட உணவில் வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது தொடர்ச்சியாக சேர்த்துட்டே வரவங்களுக்கு பிற்காலத்தில் நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும் ஒருவேளை உங்களில் யாருக்காவது நீரிழிவு நோய் இருக்க உங்கள் ரத்த சக்கர அளவு அதிகமாக இருக்கு அப்படின்னா இந்த கீரையை உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கும் போது உங்கள் ரத்த சக்கர அளவு கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது இன்சுலின் உற்பத்தியை சீராக வைத்து பராமரிக்கும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை சீராக வைக்கக்கூடிய தன்மை பார்த்தா காசினி கீரையில் அதிகமாக இருக்கு நம்ம கணையம் உறுப்பை தூண்டி இன்சுலின் உற்பத்தியை சீரா வைக்கக்கூடிய தன்மை இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வேதிப்பொருட்களில் அதிகமாகவே இருக்கு கூடவே ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றதும் இதில் அதிகமாக இருக்கு பொதுவாக ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு உணவுமே நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரும்போது புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி தூண்டக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரீரடிகளையும் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அப்படின்றது எதிர்த்து போராடும் இதனால் எந்த வகை புற்றுநோய் செல்லோட குரோத்துமே நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அதுலேயும் ரொம்ப குறிப்பாக கல்லீரல் புற்றுநோய் நுரையீரல் புற்றுநோய் அதே சமயம் பெண்களுக்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோய் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழ முடியும் மட்டும் இல்ல ரொம்ப குறிப்பா நார் சத்து அதிகம் உள்ள ஒரு உணவு இது நார் சத்து உடலுக்கு மல சிக்கல் சம்பந்தப்பட்ட அஜீரண பிரச்சனை எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைக்கும் இரண்டாவது குடல் பகுதியோட இயக்கம் சீராக இருந்தாலே உடல் பருமன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு கம்மியாயிடும் உடல் எடை அதிகமாக இருக்கு அப்படின்றவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு வகையான கீரையை உங்க அன்றாட தினமுமே சேர்க்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதுலேயும் இந்த காசினி கீரையில் இருக்க நார் சத்து அப்படின்றது உடல் எடை அதிகமாகாமல் எப்போவுமே ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் இதோட மட்டும் இல்லை இந்த கீரையில் கால்சியம் ஊட்டச்சத்து கூடவே வைட்டமின் கே ஊட்டச்சத்து இது ரெண்டுமே அதிகமாக இருக்குது கால்சியம் வைட்டமின் கே ரெண்டுமே பார்த்தா போன் மினரல் டென்சிட்டியை பராமரிக்க ரொம்ப குறிப்பாக எலும்பை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடை செய்யும் பிற்காலத்தில் ஆர்த்ரைடிஸ் இல்லை ஆஸ்ட்ரியோபோரோசஸ் மாதிரியான எலும்பு வியாதிகளோட ஏற்படக்கூடிய வாய்ப்பையே கம்மி பண்ணும் அந்த அளவுக்கு பார்த்தா போன் மினரல் நல்லா அதிகப்படுத்தும் பாதிப்பு இருந்து வலி இருக்கு சேர்ந்து ஒரு சிலருக்கு மூட்டு பகுதியில் வீக்கம் இருக்கும் இல்லையா வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே காசினி கீரை அப்படின்றது இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய இயற்கையான வலி நிவாரணியாகவும் செயல்படும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணமும் இருக்கிறதால உடம்புல எங்கேயாவது வீக்கம் இருக்குது அப்படின்னா அந்த வீக்கத்தையும் இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இந்த கீரையில் அதிகமாக இருக்குது இதோடு மட்டும் இல்லை நம்ம ரத்தத்தையே தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்யும் நல்லா நேச்சுரலாக பிளட்டுக்கு நல்ல ஒரு டீடாக்ஸாக செயல்படும் அதே சமயம் உடம்புல எங்கேயாவது புண்ணு இருக்குது நால் பட்டு அந்த புண் ஆறாமல் அப்படியே இருக்குது அப்படின்னா கூட அந்த புண்ணோட ரணத்தை சீக்கிரமே ஆத்துறதுக்கும் இந்த காசினி கீரையை தொடர்ச்சி ஒரு நாலுல ஐந்து நாட்கள் சாப்பிட்டீங்க அப்படினாலே அந்த புண்ணோட ரணம் சீக்கிரமே படிப்படியாக ஆறுறது ஒரு ரெண்டில் மூணு நாட்கள்ல உங்களுக்கு நல்லாவே தெரியும் இதோட மட்டும் இல்லை ரொம்ப குறிப்பாக இந்த காசினி கீரை அப்படின்றது யூரிக் ஆசிட் அளவை பராமரிக்கும் யூரிக் ஆசிட் அளவு அதிகமாக இருந்து நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காசினி கீரையையும் உங்கள் அன்றாட உணவில் சேர்க்குறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஏன்னா காசினி கீரை அப்படின்றது இயற்கையாகவே யூரிக் ஆசிட் அளவை பார்டருக்கு கொண்டு வந்து நார்மல் ரேஞ்சில் பராமரிக்கக்கூடிய தன்மை கொண்ட முக்கியமான ஒரு உணவு கூடவே பார்த்தீங்கன்னா யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்க நிறைய பேருக்கு பார்த்தா கவுட் அப்படின்ற பாதிப்பு ஏற்படும் இல்லையா விரல்களில் வலி இருக்கும் ஜாயிண்ட் பெயின் அதிகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு வீக்கமும் சேர்ந்துருக்கும் இந்த வலி வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா இதில் அதிகமாக இருக்கிறதுனால கவுட் மாதிரியான நோய் பாதிப்பு இருக்குன்னா அந்த தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா காசினி கீரையில் அதிகமாக இருக்கிறதுனால காசினி கீரையை ஆசிட் அதிகமாக இருக்குன்றவங்களாம் கண்டிப்பாக அவங்க அன்றாட உணவில் வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது சேர்க்கறத ஒரு பழக்கமாக கொண்டு வாங்க இதோட மட்டும் இல்லை நம்ம உடம்புல மூணு முக்கியமான உடல் உறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும் அந்த மூணு உடல் உறுப்புகள் என்னன்னு கேட்டிங்கன்னா முதல் முக்கியமான உடல் உறுப்பு கல்லீரல் உறுப்பு கல்லீரலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையோ வெளியேற்றம் செய்து கல்லீரல் சம்மந்தப்பட்ட ஃபேட்டி லிவர் மஞ்சள் காமாலை அப்படின்ற ஜாண்டிஸ் நோய் பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடுவேன் ஹெபாட்டோ ப்ரொடெக்டிவ் குணம் அப்படின்றதும் காசினி கிரையில் அதிகமா இருக்கு ரெண்டாவது முக்கியமான உடல் உறுப்பு சிறுநீரகம் சிறுநீரக கற்கள் இருக்கு அப்படின்னா அதை கரைத்து இயற்கையாகவே வெளியேற்றம் செய்யும் சிறுநீரகத்தில் தேங்கி இருக்கக்கூடிய டாக்சின்ஸ் இருக்கு இல்லையா அந்த நச்சுக்களையும் வெளியேற்றம் செய்து சிறுநீரகத்தையும் தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமா செயல்பட வைக்கும் மூணாவது முக்கியமான உடல் உறுப்பு இதயம் உறுப்பு இதயம் சம்பந்தப்பட்ட மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு அதிகமாகமா பார்த்துக்குவோம் இதனாலேயே பார்த்தா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மிதான் இதனால காசினி கீரை தொடர்ச்சி அடிக்கடி நம்ம அன்றாட உணவில் இந்த வகை கீரையும் சேர்த்துட்டே வரும்போது நான் சொன்ன மாதிரி யூரிக் ஆசிட் அளவை பராமரிக்க முடியும் ரொம்ப குறிப்பாக உள்ளுறுப்புகளை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்க முடியும் பிபி நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கும் உதவியாக இருக்கும் சுகர் அதிகமாகாமல் நீரிழிவு நோய் பாதிப்பு பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு காசினி கீரையை அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம அன்றாட உணவில் கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன விழிப்புணர்வு தேங்க்யூ ஏகப்பட்ட ஹர்பல் ஆயில் இருக்குது இல்லையா கர்சலாங்கண்ணி தைலம் இப்படி நிறைய ஹேர் ஆயில் இருந்தாலும் ஸ்பெசிஃபிக்காக கலோஞ்சி ஆயில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரக தைலத்தை நான் ஏன் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப குறிப்பாக பார்த்தா கருஞ்சீரகத்தில் தைமோ கியூனான் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது எந்த ஒரு தாவரத்துலையுமே இல்லாத ஒரு வேதிப்பொருள் கருஞ்சீரகத்தில் மட்டுமே இருக்கா தான் இந்த கருஞ்சீரகத்தோட ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு சொல்லலாம் ஒன்றரை வயசுலேருந்து என்னோடய ட்வின் டாட்டர்ஸ் நிறைய பேருக்கு தெரியும் எனக்கு ரெட்டை குழந்தைகள் தியாஷியா ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசுல இருந்தே இந்த கருஞ்சீரக தைலம் நான் சொந்தமா வீட்ல தயார் பண்ணி இதான் பயன்படுத்திட்டு இருக்கேன் ஒன்றரை வயசுல இருந்து ரெண்டு வயசுல இருக்க குழந்தைகளுக்கு கூட இதை நீங்க தாராளமா பயன்படுத்தலாம் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம் ஆதி சக்தி தைலம் அப்படின்ட்டு இது கலோஞ்சி ஆயில் அவுட் ஆஃப் சென்னையில் இருக்கக்கூடிய என்னோட பேஷன்ஸ் அதாவது மதுரை மாட்டுத்தாவணி தருமபுரி கோயம்புத்தூர் கிருஷ்ணகிரியில் இருக்க என்னோட பேஷண்ட்ஸ்லாம் ஆர்டர் பண்ண ஆயில் பாட்டில்ஸ் கொரியர் அனுப்புறதுக்காக பேக் இன் கேஸ் விதின் சென்னை சென்னைக்குள்ளேயே நியர்பை ஏரியாவில் இருந்தும் நேரில் வந்து வாங்க முடியாத பட்சத்தில் ஒரு சில பேஷண்ட்டுக்கு கொரியர் அனுப்புகிறதுக்காக ஆயில் பாட்டில்ஸ் அதையும் பேக் பண்ணியிருக்கோம் இவங்க பார்த்தீங்கன்னா கே நகர்ல நகரில் இருக்க ஒரு பேஷண்ட் நேரில் வந்து வாங்க முடியலன்றதுனால கொரியர் அனுப்பிட்டுருக்கோம் ஸோ ரெட்டில்ஸ் கொளத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு சில பேஷண்ட்ஸுக்கும் நாங்கள் கொரியர் அனுப்பிட்டுருக்கோம் ஒரே ஒரு சிங்கிள் பாட்டிலாக இருந்தாலும் ரொம்ப சேஃபாக பபிள் ராப் பண்ணி உங்கள் கைக்கு வந்து சேரும் அண்ட் வித்தின் சென்னை இம்மீடியட்டாக வேணும் இன்னைக்கே வேணும் அப்படின்றவங்களுக்கு டன்ஸோ டெலிவரியும் பண்ணிகிட்ருக்கோம் என்னோட க்ளீனிக் அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நேரில் வந்து வாங்க முடியும் அப்படின்றவங்க டென் டு த்ரீ மார்னிங் டென் டெல் ஈவினிங் த்ரீ பிஎம் வரைக்கும் கிளினிக்கில் இருப்பேன் நேரில் வந்து கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கலாம் இன்கேஸ் நேரில் வர முடியல இதோட டீட்டெயில்ஸ் மட்டும் வேணும் அப்படின்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிலோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்பி வைப்போம் தேங்க் யூ